அட்மினேட்டர் கிட்ட சொன்னா ஆன்லைன்ல மாட்டிக்கிட்டு அதுக்கு வந்து ஆமேலே ரெடி ஆயிடுச்சு சார் இங்க ஏசாக்கு மேலே 20000 பேமெண்ட் ஆமேலே 20000 பண்றீங்க சார் நம்ம ஊர் மக்களு. இந்த சம்பளநிலே நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அதிரின்னா நான் பேமெண்ட் கேட் ல் <coughs> ಈ ಕೆಲಸ ಕೊಡು ಮೇಲೆ ಎರಡು ಸಾವಿರ ಈ ಸಂಪಾದನೆ ನಮ್ಮ ಕುಟುಂಬ

ஆமேலே இந்த 20000 படியுது நான் பேமெண்ட் கேட்கிறேன் हा हलो पी एम एल